ரித்தி குட்டிக்கு பிடிச்ச லெவினா மில்க் ஜூஸை குடிக்க போகிறேன். கொட்டாமல் சாப்பிடணும். சாப்பிட்டு காட்டுங்க.
என்னது?
ஹெல்த்தியான ஃபுட். நான் செய்த சாப்பாடை போட்டு குடிக்க போகிறேன். ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கி என்னென்னு சொன்னால் ரித்திக் குட்டிக்கு ஒரு healthy food தான் செய்ய போகிறேன். இப்படி செய்து சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. நான் இவருக்கு கொடுக்குறேன் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். அந்த ஃபுட் என்னன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வாங்க சொல்லிவிடுங்க. வாங்க
பாந்தோ இல்ல பாங்கோ.
வா போவோமா, வாங்க போவோமா, போகலாம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னா விஜய், இதுதான் ஓட்ஸ்.
ம்.
இதுதான் வித்யா ஓட்ஸ். இதை நாங்கள் ஓட்ஸ். ரித்திக் நீங்கள் இறங்கினா தான் அம்மா பிள்ளைக்கு எல்லாம் பையன் செய்து தருவேன். இறங்குறீங்களா? ஓய், ஓ கத்தி வெட்டும். வாவ், புதுச்சு என்னம்மா?
வெளிநாட்டுல இருந்து வந்ததான் நினைக்க போறாங்க.
வாவ், என்ன ரித்திக் இது? ஓட்ஸ் ஓட்ஸ்
என்னது?
ஓட்ஸ். ஓகே, இது என்னது? இது ஜூஸ், வெள்ளை ஜூஸ்.
ஊட் இல்ல ஜூஸ்.
ஓகே, நாங்கள் இப்போ செய்முறையை காட்ட போகிறோம். இப்போ நான் ரித்திக்கை வச்சு கொண்டு இதை செய்ய இல்லாது, அதெல்லாம் அழகு இறக்கி விட போகிறோம். ரித்திக்குட்டி போய் விளையாடுங்கோ. ஆ விளையாடுங்க உள்ள. இது இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
அது ஒன்று. ம்.
இங்கே அடுப்பை ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி விட்றேன். ஏசுருங்க ஆகும்.
ம்.
இது கொஞ்சம் நல்லா அவியணும் ரித்தி குட்டிக்கு. கொஞ்சம் கொதிக்கட்டும்.
கொதிக்கட்டும்.
கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது.
என்னென்னு கொதிக்குதம்மா?
கிஸ் கிஸ்.
ஓகே, கிஸ் கிஸ்ன்னு தண்ணி கொதிக்குது. இப்போ என்ன செய்ய போகிறேன்டா இதுமா ரித்தி குட்டிக்கு போகுது. ஆனால் அவருக்கு போகிற சாட்டில் நாங்களும் சாப்பிடுவோம். இது சரியா சாப்பிட போகிறாங்க.
அவன் எங்க சாப்பிட போறான்?
அதோட இதில் சத்து தெரியாது ஒரு பேருக்கும்.
அப்படியா?
உண்மையாக தான் இது. இது கிழமைக்கு ஒருக்கா கொடுத்தாலே அப்படி இருக்கும் தெரியுமா? சில பிள்ளைகள் சோறு அதை சாப்பிடாத தெரியுமா? சின்ன பிள்ளைகள் விருப்பம் இல்லாமல் இருக்கும்.
ம்
அந்த டைமுகளில் இதை இது 4 மணி டைம் இருக்கலாம். 4 மணி பின்னர் டைமுகளில் என்ன செய்யலாம், இதை இப்படி செய்து கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க.
ம் பின்னேரம். ம் ம்
ஏன்னா இதில் டேஸ்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும்.
நாங்கள் செய்கிறதுல தான் இருக்கு.
இங்கே ஓ உங்களுக்கு பார்க்க தெரியும் தானே எப்படி கொஞ்சம் உருகி கொண்டு வருதாண்டு. இது சின்ன பிள்ளைகள் இல்லை, இது பெரிய ஆக்களும் சாப்பிடலாம்.
ம் பெரியவங்க தான் சாப்பிட்ற சத்துக்கு. நல்ல கலரில் வருது.
கலரில் வருது. இதோட ஒரு கொஞ்சம் தண்ணியை விடணும். எல்லாருமே சின்ன பிள்ளைகள் வந்து இப்படி ஆளும் தண்ணியாக இருந்தாலும் சாப்பிட மாட்டாங்க, ஆளும் சாப்பிடுவாங்க.
சில பேர் தாக தண்ணி இல்லாட்டி சாப்பிட மாட்டாங்க.
அதான் ரித்தி குட்டிக்கு எப்படின்னு சொன்னால் ஒரு அளவான கொஞ்சம் டைட்டாக இதை விட ஒரு கொஞ்சம் வேறு ஒரு பதம் ஒன்று இருக்குது, அதை காட்டுறோம் உங்களுக்கு. அந்த இதில் தான் சாப்பிடுவேன். ஆளும் தண்ணி இருந்தாலும் சாப்பிட மாட்டேன்.
ஓகே.
உங்களோட பிள்ளைகள் வந்து வெயிட் குறைவாக இருந்தால், ஓ உண்மையாக தான் இது சிரிக்கும் வெயிட் குறை இல்லை, பெரிய அம்மால நான் முதல்ல வெயிட் குறைஞ்சா குறையிற பிள்ளைகளுக்கு என்ன செய்யலாம்னு.
இவ பெரிய அம்மா, இவக்கெல்லாம் தெரியும். சத்துக்கு தானக்கா சாப்பிட.
ஓ சத்து இது. இதுவும் அந்த பயறு கவுப்பி அதுகளை மாதிரி தான் இதுவும்.
அந்த உளுந்து அது
நானும் சாப்பிடுவேன் எப்பவுமே. ரித்திக்குட்டி சாப்பிட்றது மிச்சம்லாம் நான் தான் சாப்பிடுவேன்.
ம்
எப்படி கொதிக்குதுன்னு பார்த்தீங்களா?
ஒட்டுதில்ல பார்த்தீங்களா? இது
ம். ஒன்று ஒன்றுமே விடல, ஆனால் ஒட்டலை.
அப்படித்தான் அது. நான் ஒன்றுமே செய்யலை, அது இல்லை.
நான் இருக்கு செஞ்சு பார்த்தேன்.
ஆசையாக இருக்கா? என்ன விஷயம்னு சொன்னா தெரியுமா, இதை அவிஞ்சிட்டான்னு சொல்லி நாங்கள் பார்க்கணும். இதை அவியாமையெல்லாம் கொடுக்கக்கூடாது. நல்லா அவியணும்.
அவிஞ்சிட்டா?
கொஞ்சம் அவியணும். கொஞ்சம் தண்ணி விடும். அவிய காணாட்டிக்கு கொஞ்சம் தண்ணி. எப்படி தண்ணி குடிக்குது பார்த்தீங்களா?
விட விட வத்தி கொண்டே போகுது.
வத்திக்கொண்டே போகுது. அவியணும். வேணாம், இது இந்த அவியாட்டிக்கு சின்ன பிள்ளைகளுக்கு சரி ஏதாவது. இது இன்னும் கொஞ்சம் இந்த இந்த லெவல் பாருங்க, இனி சரியாக வரும் இந்த கட்டத்தில்.
பாப்பா
பார்க்கத்தானே போறீங்க இந்த காலி அடுத்து
பாப்பா பாப்பா.
பாருங்க. உங்களுக்கு அடுத்த ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன சொல்லுங்க பாப்போம். இது இப்போ இது நாங்கள் தண்ணியில் தானே கொதிச்சு அவிய விடுறோம்.
ம் ம்
இப்போ நான் இதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டை கொஞ்சம் கூட்டுறதுக்காண்டி அந்த வெனிலா மில்க் ஜூஸ் இருக்குல்ல, அதை விட போகிறேன்.
ஆ.
ரித்திக்கு வந்து மைலோ குடிக்க மாட்டான். அடுத்து வந்து சாக்லேட் அதில் ஒன்றுமே குடிக்க மாட்டான். அந்த சாக்லேட் மில்க் இந்த வெனிலாவோட என்ன புட்டோ சரி ஏதோ சரி, இப்போ புட்டுக்கு வெனிலா ஜூஸை ஊற விட்டு கொஞ்சம் இதாக வந்து நான் சாப்பிட்டா குடுக்க வடிவாக சாப்பிடுவார். அவருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும். அதால் நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, ஒட்ஸ் வந்து தனியாக கொடுத்தா சாப்பிடவே மாட்டேன். அதால் அந்த மில்க் ஜூஸை இதோட மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறேன். வேறு
அது ஒரு இதுலேயும் தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
என்னன்னு சொன்னால் இதில் சூப் வச்சு குடிக்கலாம்னு சொல்றீங்க. எங்களுக்கு வடிவா தெரியல, தெரிகிறார்கள் கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் என்ன வச்சு குடிக்கிறேன்.
குடிக்கல இதுலேயும் சூப் வைக்கலாமா? கண்டு போறீங்களா? விதுசியா காசு
உடனே எடுத்துருவா காட்டுறதுக்கு.
காட்டு காட்டுங்க காட்டுங்க காட்டு மாட்டேன். அது கரையினாலும் பரவாயில்லன்னு காட்ட. கையெடுங்க கையெடுங்க கையெடுங்க.
காட்டிட்டல
இல்லை இல்லை வழியாக
அக்கா.
ஒருக்கா ஒருக்கா காட்டுங்க. ஆ ரைட். வெக்கப்படுற இவ தான் அந்த கிண்டுறதுக்கு ஆசைப்பட்டவா.
கிண்டு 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 கிண்டு.
அது ரித்திக் ஒவ்வொரு நாளும் போய் கொண்டே காட்டுறதா அவளுக்கு இருப்பு கொள்ளுது இல்லை வேற இல்லையோ. இது எங்களுக்கு நாங்கள் சாப்பிட்ற அளவு வேண்டாம், இது இந்த அளவு காணும். இங்கே பார்த்தீங்களா ரித்திக் அதுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால் சின்ன பிள்ளை அவருக்கு இன்னும் நல்லா பல்லுகள் முளைக்கிற. முன்னுக்கு 4 3 பல்லு, கீழே 4 3 பல்லு முளைச்சு, கொடுக்கு பல்லு ஒன்று ஒன்று தான் முளைச்சு. என்னென்ன சாப்பிட்டு சாப்பிடுவேன் அதுக்காண்டி தான் அவருக்கு கொஞ்சம் கூட அவையா விடுறது.
பார்த்தீங்களா, ஒட்டவே இல்லை.
இதுக்கு இப்போ என்ன ஆச்சரியம் பண்ணால் இது களி மாதிரி இருக்கேன் ஒட்டையில்.
யாருக்காக செய்கிறீங்க?
அதுதான்.
இது யாருக்காக? இந்த செல்லக்குட்டி ரித்திக்குக்காக.
நாங்களும் குடிப்போம்.
நாங்கள் அதான் சொன்னேன், நாங்கள் பெரிய ஆக்களும் சாப்பிடுவோம், இதில் சாப்பிடுவோம்.
இல்லை, எனக்கும் இப்படி கிண்டி தந்ததை குடிப்பேன்.
ஆ
நானும் இனி சின்ன பிள்ளைய தானே.
ஆ.
எங்களுக்கும் சேர்த்து தாம்மா செய்கிறேன். எப்படி இருக்குன்னு இது
ம். இது மாதிரி அல்வா மாதிரி.
இந்த இடுக அந்த ஒட்டு மட்டும் பார்க்குறோம்,
ஒட்டுதில்லையே.
ஒட்டாதே.
யார் செய்யறது?
யார் செய்கிறது?
அவட ஸ்டைலு.
நான் கொஞ்சம் வேணாம் ரித்திக்குள்ளேயும் கொஞ்சம் மினக்கட்டு செய்வேன் சாப்பாடு.
ம். எங்களுக்கு தான் செஞ்சது தெரியாது, ரித்திக்கு செய்ய.
ரித்திக்காண்டி நான் பழகி இருக்கிறேன் எல்லாம்.
சும்மா இந்த கேரட் பீட்ரூட் எல்லாம் போட்டு உருளைக்கிழங்குலாம் தனியாக போட்டு சும்மா அவிச்சு அப்படி கொடுப்பேன். அதெல்லாம் காட்டுறேன் இல்லை
பார்க்க எனக்கு இது பாயாசம் மாடல்ல வர மாதிரி இருக்கு.
இல்லையம்மா, உங்களுக்கு அப்படி தெரியும். அப்படியுமே வைக்கலாம், நீங்கள் ஒரு பேர் வைக்கலாம்.
இல்ல இல்ல, பொங்கல்
ஆ பொங்கல்.
பொங்கல் மாதிரி தான் கிடக்கு.
ஆனால் அது எவ்வளோ லேட் ஆகுது நீங்கள்?
ம்
ஓகே, அது விட்டீங்க.
ம் வாங்கிட்டேன்.
ம், இப்போ என்ன செய்ய போகிறேன் இது பாருங்க, அவியக்கே இந்த தண்ணியும் கொஞ்சம் நல்லா வத்தணும் இல்லை இனி என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அது தெரியும், நல்லா தண்ணியெல்லாம் வத்திட்டு இதோட என்ன செய்ய போகிறேன், ரித்தி குட்டிக்கு பிடிச்ச லெல்னா மில்க் ஜூஸை விட போகிறேன்.
ஆ பாயாசம் ரெடி.
பொங்கல் அன்றைக்கி அப்புறம் பாயாசம் ரெடி. ஓகே, இப்போ என்ன செய்யணுமெண்டா, இது கொஞ்சம் சீனி போடுவோம். எனக்கு தெரியாது.
ம்
ஏன்னா ரித்தி குட்டிக்கு ஆளும் அந்த என்னன்னு சொல்கிறது, ஒன்றில் இந்த உரப்பாக இருக்கணும், இல்லாட்டி இனிப்பாக இருக்கணும்.
ம்
நாங்கள் எங்களுக்கு அளவான சீனிகளை போடுவோம்.
பர பர பரன்னு தூணும்.
சரியா? அதுக்கு நாலும் போடாமல் ஒரு கொஞ்சம் சீனியை போட்டு ரித்தி குட்டிக்கு. ம், ஓகே. ஆ ஆ ஆ வா வா, ஓகே, சரி சரி சரி, இந்த இதை எடுத்து விடுங்க, அவனை தூக்குறேன்.
தூக்கி என்ன மடியில் இழுத்தி விடுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஆ தூக்கட்டும். ம், அவர் பஜ்ஜி வந்துட்டேனே ஐயா. ஓ, ஆளுக்கு பசி வந்துட்டு. Okay, ready. என்ன ரித்திக்கு இது? என்னது இது? ஜூஸ் எல்லாம் போட்டு என்ன செய்திருக்கிறாமா? ஓட்ஸ் ஓட்ஸ்.
என்னது? பாயாசம்.
ஆ, ரித்திக்குட்டி தானே கொஞ்சம் சூடு ஊவா, கொஞ்சம் ஆறட்டும். ம் ம்
குதிரை.
ம்.
ரித்தி, அவருக்கு சிரிச்சு காட்டுங்களேன் ரித்தி.
குடிச்சு சாப்பிட்டு பாருங்க, ஒருக்கா. நல்லா இருக்கான்னு சொல்லுவோம்.
டேஸ்ட் பாருங்க.
ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அளவு ரித்திக்கு இல்லைண்டா.
பாருங்க, இது என்னன்னு சொன்னா, இது இப்போ நான் இதை ஆஃப் பண்ணி ஒரு கிண்ணத்துக்கு போறேன்னா கொஞ்சம் உருகிடும். விளங்குதா? ஓகே ரித்திக், இது சொல்லிட்டு சாப்பிட போறோம் வாங்க சொல்லிட்டேன்.
சாப்பிட போற பாண்டோ சொல்லுங்க.
அடி வாங்க பாருங்க, சொல்லுங்க. இப்போ என்ன செய்ய போறோம்னா, ரித்திக் குட்டி கொஞ்சம் ஆற விட்டு கொடுக்க போறேன். அவர் சாப்பிடக்க பாருங்க, அவர்கிட்ட என்னன்னு சொல்ற, அவர்கிட்ட ரியாக்ஷனை பாருங்க. ஐயா ஓகே, என்ன செய்ய போறேன்னு சொன்னா, இந்த கப்பில் வந்து ரித்திக் குட்டிக்கு நான் செய்த சாப்பாடை போட்டு குடிக்க போறேன். பங்காளுக்கு கொடுப்போம்.
அஸ்மி, இது கொண்டா போனீங்க இந்த உடுப்பெல்லாம் அங்க.
ரைட் ரித்து, கொட்டாம சாப்பிடணும். சாப்பிட்டு காட்டுங்க, எப்படி இருக்கு? சூப்பரா? சாப்பிடுங்க.
அப்ப அடிப்பேன் கிட்ட வந்தோன்னா அடிக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ சாப்பிட்டு காட்டுங்களா? இருக்கா மாட்டேன்.
எப்படி இருக்கு?
ஓகே ஓகே, சாப்பிட்டு காட்டுங்க தங்கம்.
ஆ சரி சரி, அப்ப சொன்னேன் தான் மறக்காம
பிச்சிக்கு தீத்தி விடுங்க. எடுத்து சாப்பிடு.
இங்கே இப்படி இங்கே தாங்க. சாப்பிட்டு காட்டுங்க, இந்தாங்க. சாப்பிட்டு காட்டுங்க அம்மாக்கு ஒருக்கா பாப்பா.
உங்களை மாதிரி தான் கதைக்கிறேன். இப்படி தந்து விட்டவர் என் ஃப்ரெண்டோட ஆள் கொடுக்க சொல்லி கேட்டவர் உள்ளுக்க வந்து தாரோடு நான் வேணாம், அவ்வளோ கஷ்டப்பட வேணாம், நான் அவசரம்.
ஓய். வாவ்.
வாவ், சூப்பரா இருக்கா? சாப்பிடுங்க நீங்க. கரண்டி வேணாமா? அப்ப கரண்டி வேணுமா வேணாமா? சாப்பிட்டு காட்டுங்க ஒருக்கா. ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க, இப்படி வாயில வச்சு காட்டணும். அப்ப நான் சாப்பாடு எடுக்கிறேன், வாயில வச்சு காட்டுங்க ஒருக்கா பாப்போம். சு வா, விச்சிஞ்சு பாருங்க சாப்பிட்றாரு ரித்திக்.
வாவ்.
சாப்பிடுறாருங்க.
2, 3, 4,
அவர் சாப்பிட்றது சார்ந்தா சாப்பாடையும் வச்சு கொண்டு அவர் படிப்பேன். 1 2 3. ஓகே, இவர் சாப்பிட்டு முடிகிற கடையில் 10 மணி ஆயிரும்.
பேர் இருந்தாலும் கதைக்கிறதுக்கும் பழகிறதுக்கும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு விளையாட்டு கொண்டு நான் தான் ஃபுல்லாக தீத்தோணும். 2 மணி முடிஞ்சிட்டு. ஓகே, இவருக்கு நான் இவ்வளோ தீர்த்தி முடியும் அப்படின்னு 10 மணி ஆகும். என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வீடியோ முடிக்க போகிறோம். ஏன்னா ஐயா வீடியோ முடிப்போமா?
ஓ அவர்கிட்ட
முடிப்போமா வீடியோ? ஆ ஓகே, இது உண்மையிலே வந்து ஹெல்த்தியான ஃபுட்
Bye.
ஆமா ஆமா, அது பிரச்சனை இல்லை, அவருக்கு தெரியும்.
ஓட்ஸ். நீங்கள் நம்மளால நம்பாட்டீங்கன்னா இது வந்து வெயிட்டை கூட்டும். ஆக்கள் சின்ன பிள்ளைகளுக்கும் சரி பெரிய ஆக்களுக்கும் சரி வெயிட்டை கூட்டும். அதோட வந்து இப்போ இந்த வீடியோ வந்து முடிக்க போகிறோம். ஓகே, முடிப்போமா ரித்திக்? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நாங்கள் PKR family. Okay, bye சொல்லிட்டு அங்கே சொல்லுங்க.
Bye. Bye.
பாய்.